BermudaTriangle இன்னைக்கு உலகத்துடைய மர்மமான இடங்கள்ல இதுவும் ஒன்று. 1918 அமெரிக்காவுடைய USS சைக்ளோப்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சரக்கு கப்பல் கடல்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் நார்த் அட்லாண்டிக் கடற்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பயணம் பண்ணும்போது திடீர்னு அந்த கப்பல் காணாம போகுது. அந்த கப்பலில் பயணித்த 300 பயணிகளுக்கும் அந்த கப்பலுக்கும் என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா 1945 சேம் அமெரிக்காவுடைய ஃபிளைட் 19 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 போர் விமானங்கள் போர் பயிற்சி ஒத்திகையில ஈடுபட்டு இருந்தாங்க. மொத்தமா அதுல 14 பேர் பயணிச்சவும் செஞ்சிருக்காங்க. அந்த 5 விமானங்களும் முதல்ல காணாம போன அதே நார்த் அட்லாண்டிக் கடல் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அது பறந்துகிட்டு இருக்கும்போது அதோடைய சிக்னல் அப்படிங்கிறது கட்டாகி அந்த விமானங்களும் மறைஞ்சு போகுது மாயமா. பட் அந்த விமானங்களுடைய சிக்னல் கட் ஆகிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி தரை கட்டுப்பாட்டு நிலையத்துக்கு ஒரு சிக்னல் அவங்க அனுப்பியிருக்காங்க. அதை அவங்க ரிசீவும் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்னல்ல எங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்க, எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுல மெசேஜ் பண்ணியிருக்காங்க. உடனே தரை கட்டுப்பாட்டு நிலையத்தில் இருக்கவங்களும் நீங்க யாரு, எங்க இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டப்போ அவங்க கிட்ட இருந்து வந்த ரிப்ளை என்னன்னா, எங்க விமானத்தில் இருக்கக்கூடிய காம்பஸ் அப்படிங்கிறது ஒழுங்கா வேலை செய்யல, நாங்க புளோரிடால லேண்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஆனா எங்களால முடியல, ஸோ எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிக்னல் அனுப்பியிருக்காங்க. அந்த சிக்னல் அனுப்பின சில நிமிடங்களுக்கு அப்புறம் மொத்தமாக தொடர்பு கட்டாகி அந்த 5 விமானங்களும் மாயமா மறைஞ்சு போகுது. இதுக்கப்புறமா அமெரிக்கா அந்த விமானத்தில் பயணம் பண்ண 14 பயணிகளுக்கும் பிளஸ் அந்த விமானத்துக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரே விமானத்தில் 13 பேர் கொண்ட ஒரு குழுவை அனுப்பி வச்சிருக்காங்க. இங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்ட். அப்படி அவங்களை மீட்கிறதுக்காக போன அந்த விமானமும் சிக்னல் கட்டாகி காணாம போகுது. இப்படி வரலாற்றுல ஒவ்வொரு தடவையும் அந்த நார்த் அட்லாண்டிக் கடல் பகுதியில் பயணம் பண்ணக்கூடிய கப்பல்களா இருக்கட்டும், விமானங்களா இருக்கட்டும், இது எல்லாமே திடீர்னு காணாம போகுது. எந்த ஒரு சிக்னல் தொடர்பு இல்லாம அது எல்லாமே மாயமா மறைஞ்சு போகுது. இப்படி மர்மமான நிகழ்வுகள் நடக்கிற அந்த இடத்தோட பேர் தான் BermudaTriangle. சில மர்மமான விஷயங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மளால வந்து விடைகளை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா அறிவியல் பூர்வமா சில ஆய்வுகளை பண்ணும்போது சில மர்மங்கள் உடைக்கப்படலாம். அப்படி பெர்முடா ட்ரையாங்கிளோடைய மர்மம் உடைக்கப்பட்டுச்சா, ஆக்சுவலா அங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல நிச்சயமா நீங்க ஆர்வமா இருப்பீங்க நம்புறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல்ல இந்த பெர்முடா ட்ரையாங்கிளை பற்றி மக்களிடையில என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, அதுக்கு என்னென்ன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். ஆரம்பத்தில் அங்கே பறந்த விமானங்களாக இருக்கட்டும், கப்பல்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருந்த விஷயம் என்னன்னா, காம்பஸ் வந்து ஒழுங்காக வேலை செய்யலை, விமானங்கள்லையும் கப்பல்களையும் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒன்றும் வேலை செய்யாதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் அந்த இடத்துல வந்து டிராவல் பண்ணும்போது நடக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு பேசப்பட்டுச்சு. கூடவே எர்த் மேக்னெட்டிக் ஃப்ளக்சுவேஷன் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல அதிகமாக இருக்குது, அதனால தான் காம்பஸ் வந்து செயல்படலை, ஒழுங்காக செயல்படாமல் ஒரு காம்பஸ் எரர் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இதில் இருக்கக்கூடிய ட்ரூத் என்னன்னா, இந்த எர்த் மேக்னெட்டிக் ஃப்ளக்சுவேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம பூமி முழுக்க சில இடங்கள்ல இருக்க தான் செய்யுது. ஆனால் இருந்தாலும் இந்த BermudaTriangle சொல்லப்படுற அந்த குறிப்பிட்ட பகுதியில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அந்த பகுதியில் இல்லை அப்படிங்கிறத உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த மேக்னெட்டிக் எரர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் ரொம்ப நேரத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. வெறும் ஃபியூ செகண்ட்ஸுக்கு மட்டும்தான் அந்த மேக்னெட்டிக் எரர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால் ஒரு கப்பல் மூழ்கி போகிறதோ அதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட்டு காணாமல் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வச்சிருக்கக்கூடிய மாடர்ன் ஷிப்ஸாக இருக்கட்டும், அட்வான்ஸான ஃப்ளைட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நம்ம சேட்டலைட் ஜிபிஎஸ் உதவியோட இந்த மாதிரி மேக்னெட்டிக் எரர் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம வந்து டெக்னாலஜி வந்து அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கனால அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். உடனே நீங்கள் நினைக்கலாம், இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வச்சு நம்ம சேட்டலைட் உதவியோட அந்த மாதிரியான மேக்னெட்டிக் எரரை வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறோம். ஆனால் அன்னைக்கு வந்து எந்த ஒரு டெக்னாலஜி இல்லை, அப்போ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மேக்னெட்டிக் எரர்னால கூட அந்த விஷயங்கள் நடந்திருக்கலாம்ல, கப்பல் மூழ்கி போகிறதா இருக்கட்டும், விமானங்கள் காணாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கும் ஏற்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் போர் விமானங்களில் பறக்கக்கூடிய பைலட்டுகளாக இருக்கட்டும், நார்மல் விமானத்தில் பறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த மேக்னெட்டிக் எரரை வந்து எப்படி வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதை எப்படி வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கப்பலாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே வந்து இயக்கக்கூடிய விமானிகளுக்கும் கப்பலை ஓட்டக்கூடியவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மேக்னெட்டிக் எரர்னால ஸோ அங்கே நடக்கிற விஷயத்துக்கு இந்த எர்த் மேக்னெட்டிக் ஃப்ளக்சுவேஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக சொல்ல முடியாது. ரெண்டாவது அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் ஏலியன்ஸ். அதாவது அங்கே ஏலியன்ஸ் இருக்காங்க, அந்த ஏலியன்ஸ் தான் அங்கே வரக்கூடிய கப்பல்களையும் விமானங்களையும் பிடிச்சு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் மக்களிடையில ரொம்ப வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த BermudaTriangle சம்பந்தமாக மிஸ்டீரியஸில் இந்த ஏலியன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது, அவங்களுக்கும் இது தொடர்பு இருக்குது அப்படிங்கிற நிறைய வீடியோஸ் உங்களால் சோஷியல் மீடியாலையும் நிறைய கூகுளெல்லாம் சர்ச் பண்ணீங்கன்னா அது சம்மந்தமான டாக்குமெண்ட்ரிஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு காரணம் விதை எங்கே போடப்பட்டுச்சுன்னா 1492 கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அப்படிங்கிறவர் இந்த BermudaTriangle பகுதியில் அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது கப்பலில் போகும்போது வானத்தில் பிரகாசமாக ரொம்ப வெளிச்சமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நோட் பண்றாரு. அவர் நோட் பண்ண விஷயம் வேற ஒன்றும் கிடையாது, எரிக்கற்கள் அப்படின்னு சொல்லப்படுற விண்கற்கள் தான் நம்ம பூமியில வந்து அப்பப்போ விழுல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் அவர் நோட் பண்ணியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் இந்த விண்கல் எரிக்கல் சம்பந்தமாக எந்த ஒரு புரிதலும் பெருசாக எல்லாருக்கும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை அவர் வினோதமான ஒன்றா நோட் பண்றாரு. அந்த விண்கற்கள் விழுந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்கே கடலில் வந்து பெரிய அலைகள் உருவாகிறதா இருக்கட்டும், புயல்கள் உருவாகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இதை வச்சு இந்த பகுதி அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான ஒரு பகுதி, உலகத்தோடய ரொம்ப பயங்கரமான ஒரு பகுதியாக வந்து அவர் மென்ஷன் பண்ணார். இதை வச்சு தான் நிறைய பேர் ஏலியன்ஸ் சம்மந்தப்பட்டது தான் இந்த BermudaTriangle. ஸோ BermudaTriangleல அந்த ஏலியன்ஸ் வந்து இந்த மாதிரி கப்பல்களையும் விமானங்களையும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க, ஸோ ஏலியன்ஸ் அங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க.
இன்னொரு மிகப்பெரிய ஒரு கட்டுக்கதை, அட்லாண்டிக் சிட்டியை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம், அட்லாண்டிக்ஸ்னு சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய நகரம் கடலுக்குள்ள மூழ்கி போச்சு அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் இருக்கு. ஸோ அந்த நகரம் இந்த BermudaTriangle சொல்லப்படுற அந்த குறிப்பிட்ட பகுதி கீழே தான் இருக்கு. ஸோ அந்த நகரம் என்னதான் கடலுக்கடியில் மூழ்கி இருந்தாலும் அங்கே இன்னும் மனிதர்கள் இருக்காங்க, அந்த கடலுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நம்மள மாதிரி கிடையாது, ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த கடலுக்கடியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து வெளியேறக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான் அங்கே பயணிக்கக்கூடிய அந்த கடலுக்கு மேலே பயணிக்கக்கூடிய கப்பல்களாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் காணாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுக்கதையே வந்து சொல்லப்பட்டுச்சு. இந்த அட்லாண்டிக் அப்படிங்கிற அந்த நகரம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கல ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட்ல அட்லாண்டிக் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்துக்கிட்டு அந்த அட்லாண்டிக் சம்மந்தமான ட்ரூத் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ நான் மேக் பண்ணுறேன். சரி, இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்லாம் சொன்னேன். அப்போ உண்மையிலே அந்த BermudaTriangleல என்னதான் நடக்குது, அது சம்மந்தமாக ஆராய்ச்சிகள் பண்ணியோ இதுக்கு முன்னாடி காணாமல் போன அந்த கப்பல்களாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், அது சம்மந்தமாக எதுவும் கண்டுபிடிச்சி சொன்னாங்களா வெளி உலகத்துக்கு அப்படின்னு கேட்டால், இப்போ கூட உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைலில் போயிட்டு உலகத்தோடைய மிகவும் ஆபத்தான கடல் பகுதி எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்கன்னா அதில் டாப் 10 லிஸ்ட்டில் இந்த BermudaTriangle அப்படிங்கிற இந்த ஒரு இடம் வரவே வராது. டாப் 10ல கூட இல்லைன்னா பெர்முடா ட்ரையாங்கிளோட உலகத்தோட ஆபத்தான கடல் பகுதிகள் இருக்கு அப்படிங்கிறதா இதில் உண்மையாவது. BermudaTriangle மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. கூடவே ஸ்டாட்டிஸ்டிக் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த BermudaTriangle பகுதியில் கப்பல்கள் பயணம் பண்றதா இருக்கட்டும், விமானங்கள் மேலே பறக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அரிதாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த BermudaTriangle பகுதியில் தான் ஹையஸ்ட் வால்யூமாவே இருக்கு. இந்த மாதிரி கப்பல்களாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், பறக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் ஹையஸ்ட் வால்யூமாக இருக்குது. ஏகப்பட்ட கமர்ஷியலான ஷிப்ஸாக இருக்கட்டும், கப்பல்களாக இருக்கட்டும், இது எல்லாமே போயிட்டு வர ஒரு பகுதியாக இந்த BermudaTriangle அப்படிங்கிற இந்த பகுதி தான் இருந்துட்டு வருது. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி அந்த முதல்ல போன அந்த கப்பல் வந்து காணாமல் போச்சு, அதுக்கப்புறம் அந்த 5 ஃபிளைட்டுகளாக இருக்கட்டும், அந்த 5 ஃபிளைட்டுகளை மீட்க போன இன்னொரு ஃபிளைட்டும் காணாமல் போச்சு, அதுக்கான காரணங்களை எதுவும் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கப்பல்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப அட்வான்ஸ்டான நேவிகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்குது. சேட்டலைட் உதவியோட GPS கருவிகள் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு க்ளீனாக வந்து கப்பல் மூலமாக பயணித்து போயிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கப்பல்லேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பயணம் பண்ணுற அந்த பகுதியில் என்ன மாதிரியான வெதர் இருக்குது, அங்கே கடலோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்குது, காற்று எந்த மாதிரி இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே முன்கூட்டியே நம்ம வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ கப்பல்கள் எல்லாமே கடலில் பயணம் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அந்த டயத்தில் அமெரிக்காவுடைய அந்த USS Cyclops சொல்லப்படக்கூடிய அந்த கப்பலில் நேவிகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டானலாம் கிடையாது. அதனால அந்த கப்பல் அப்படிங்கிறது திசை மாறி போய் வேறு இடத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வெதர் சேஞ்சினால திடீர் புயல்கள், பெரிய பெரிய அலைகள்லாம் உருவானதுனால அந்த கப்பல் கூட சரக்கு கப்பல் தான் அப்படிங்கிறதுனால அதில் அந்த டயத்தில் ஏற்றிட்டு போன அந்த லோடு அப்படிங்கிறது அதிக எடை கொண்ட இரும்பு கனரகங்களை ஏற்றிட்டு போயிருக்காங்க. ஸோ புயல் ஏற்பட்டதுனாலையும் அந்த கப்பல் அதிக எடை கொண்ட இரும்பு கனரகங்கள் இருந்ததுனால புயலில் சிக்கி அந்த கப்பல் வந்து மூழ்கி போச்சு அப்படிங்கிறத அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட ஆய்வு மூலமாக வந்து கண்டுபிடிச்சாங்க. சரி, இப்போ கப்பல் வந்து மூழ்கி போகிறதுக்கு இதை காரணமாக வச்சுக்கலாம், சரி ஓகே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வானத்தில் பறக்கிற விமானம் வந்து 5 விமானங்கள் காணாமல் போச்சு, அதை பின்தொடர்ந்து வந்து அவங்களை மீட்க வந்து அந்த விமானம் காணாமல் போச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல அந்த விமானத்தோடைய சீஃப் பைலட்டான சார்லஸ் டெய்லர் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சீஃப் பைலட் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த 5 பேருக்கும் சீஃபாக செயல்பட்டு அவங்களுக்கு வழிகாட்டிட்டு இருந்திருக்காரு. அப்படி வழிகாட்டும் போது அவர் தவறான பாதையில் அவங்கள வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்படி தவறான பாதையில் அழைச்சிட்டு போனதுனால அந்த 5 ஃபிளைட்டில் இருந்த ஃபியூல் அப்படிங்கிறது காலியாகி கருங்கடல் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதியில் விழுந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட விசாரணை மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. சரி, அவங்கள மீட்க வந்த அந்த விமானமும் எப்படி காணாமல் போச்சுன்னா, அந்த விமானம் காணாம போனதும் சேம் இதே மாதிரி விஷயம்தான். அவங்கள காப்பாற்றுறதுக்காக அவங்களும் பயணம் பண்ணி போகும்போது அவங்களும் வழி மாறி போய் அவங்களோட விமானத்திலேயே அந்த ஃபியூல் அப்படிங்கிறது காலியாக போய் அதுவும் அந்த இடத்துல போய் விழுந்து அதுவும் மூழ்கி போச்சு கடலில். ஸோ இப்படி அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த விமானம் விழுந்த அந்த பகுதியில் கடலில் வந்து நடத்தப்பட்ட விசாரணை மூலமாகவும் ஆய்வு மூலமாகவும் அதில் கிடைச்ச உதிரி பாகங்களை வச்சு தான் அவங்க வந்து உறுதிப்படுத்துனாங்க. இதுதான் காரணம், இந்த கப்பல்களாக இருக்கட்டும் இந்த விமானங்களாக இருக்கட்டும் இதெல்லாம் தொலைஞ்சு போகிறதுக்கு ரீசன் காரணம் இதுதான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது BermudaTriangle அப்படிங்கிறது ஒரு மிஸ்டீரியஸான பிளேஸ் இல்லை அப்படிங்கிறதான் 100% உண்மையாகுது. இது எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கும் அந்த BermudaTriangle பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவுகளில் மக்கள் வாழ்ந்துட்டு தான் வராங்க. ஏகப்பட்ட கப்பல்களாக இருக்கட்டும் விமானங்களாக இருக்கட்டும் இது எல்லாமே போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான விஷயம் நடக்குது, போகிற கப்பல்கள் விமானங்கள் எல்லாத்தையுமே அது வந்து மூழ்கடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒரு பிரேக்கிங் நியூஸ் அந்த BermudaTriangleல நம்ம வந்து கப்பல்கள் போகிறது எல்லாமே மூழ்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் அப்படி எந்த ஒரு விஷயம் நடக்கல. தினமும் வந்து நூற்றுக்கணக்கான கப்பல்களும் விமானங்களும் அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த BermudaTriangle மிஸ்டீரியஸான ஒரு பிளேஸ் இல்லை அப்படிங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் கூட வீடியோக்கு லைக் கொடுக்கலனா ஜஸ்ட் லைக் கொடுத்துருங்க. அண்ட் மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வச்சுட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.